பெருமாள், சிறுபான்மை நல பிரிவு நிர்வாகிகள் Moses, Mohammed Salauddin, Stephen, Samson, Khaja Moideen, Michael, Louis, Ismail, Shahul Hameed, Mohammed Yusuf, Naina Mohammed. இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறை நிர்வாகிகள் ராஜாமணி, மேத்யூ, ராகேஷ், சரத்குமார், பாஸ்கர், விநாயகம், விஜயவர்மா, பிரவீன், கண்ணன், பாலமுருகன், யுவராஜ், சுரேஷ்குமார், சிவகுமார், பாபு, ஆண்டவர் நகர் பாபு, நந்தகோபால், கௌதம், விவேக், தமிழரசு, சார்லஸ், திவ்யா, ராஜேஷ், சங்கையா, பிரகாஷ், கார்த்திக், பிரேம்குமார், அப்பு, வசந்த்குமார், மதன்குமார், கண்ணு, குண்டுகிருஷ்ணா, குள்ளராஜா, ஆகாஷ், நந்தினி, ருத்ரகிருஷ்ணன், விஜய், ஜோஸ்வா, கலை, ஜெயந்தி, தமிழ்ச்செல்வம், ராஜகுரு, கிருஷ்ணா, தினேஷ்குமார், விஜய், அருண்குமார், சரவணன், யோகேஷ் பிரபு, தயாளன், யுவராஜ், அப்பு, பிரீதம், மொய்தீன், தீபகர், தீன் நவாஸ், சிவகுமார், வெங்கட்ராமன், நாகராஜ், சிவா ரமணா, கார்த்தி, சந்தோஷ், ஹரிகர சுப்பிரமணியம்.
எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க உழைப்பவனை கொண்டு இயக்கம் நடத்தினால் பலன் உண்டு, கிடைப்பவனை கொண்டு நடத்தினால் பலன் இல்லை என்று சொன்ன பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 116வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பை ஏற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற தென் சென்னை வடக்கு மாவட்ட வடக்கு மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளரும் முன்னாள் டி நகர் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினரும் நம் மண்ணின் மைந்தரும் வருங்கால தியாகராய நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் டி நகர் பி சத்யா அவர்களே, இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் கலைச்செல்வன் கலைமுருகன் அவர்களே மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் அனைவரும் மேடையின் முன்னே வருமாறு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புகழ் கோயிலை கட்டி எழுப்பியவருக்கு பளிங்கு கல்லறை தேவையில்லை என்ற இலக்கணத்திற்கு ஒப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற விரலில் பூசும் மருதாணி சிகப்பு மறைந்து போகும் நாட்கள் சில நகர்ந்து போனால், ஆனால் உள்ளங்கள்
நிறைய பேருக்கு கொடுக்கல. அதே போல் டி நகரில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது நிறைய திட்டங்கள் எடுத்து வந்தேன். இப்போது இருக்கும் திமுக ஆட்சியில் எந்த ஒரு நல்ல திட்டங்களையும் மக்களுக்காக செய்யவில்லை. உதாரணமாக சென்னை மாநகராட்சி வரி, மின் கட்டண வரி, எல்லா வரியும் உயர்த்தி மக்களை கொடுமைப்படுத்திய ஆட்சிதான் விடியா திமுக ஆட்சி. ஆகையால் நீங்கள் அனைவரும் வரும் 2026இல் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைக்கும் கூட்டணி அவர்களுக்கு ஆதரித்து இரட்டை சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை தாழ்வுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புகழ் கோயிலை கட்டி எழுப்பியவருக்கு பளிங்கு கல்லறை தேவையில்லை என்ற இலக்கணத்திற்கு ஒப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் நடிகை செல்வி வித்யா அவர்களை சிறப்புரையாற்றுமாறு தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் டி நகர் பகுதி கழகத்தின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம்.
போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும், என் இதய தெய்வம், என்னை உருவாக்கிய சிற்பி, அன்பு காட்டின அம்மா, வழிகாட்டின ஆசான், கருணை காட்டின கடவுள், எனக்கு முகவரி தந்த முதல்வர், தங்க தாரகை காவிரி தாய், மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்த என் தாய், என் தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு என் மன வணக்கங்கள். சென்னை என்றாலே கற்பூரம் மாதிரி. இது லேசா உரசுனா டக்குன்னு பத்திக்கும். அதனால தமிழ்நாட்டுக்கு எப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தீர்க்க எந்த போராட்டமா இருந்தாலும் ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் இந்த சென்னையில இருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட சென்னையில ஒரு நல்ல மீட்டிங் பேசணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சகோதரர் சத்யா அவர்கள் இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுத்தார். புரட்சி தலைவருக்கு எப்படி அன்னை சத்யாவோ, டி நகர் தொகுதி மக்களுக்கு உங்க அண்ணன் சத்யா. தொகுதி மக்களையும் பகுதி மக்களையும் ஓட்டா மட்டும் பார்க்காம உறவா பார்க்கிறவர் நம்ம சகோதரர் சத்யா. என் மேல அன்பும் பாசமும் இருக்கிற சகோதரர் சத்யா அவர்களுக்கு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றிகளை கூறி என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்ய உதவுன அன்பு சகோதரர் கலைமுருகன் அவர்களுக்கும், என் மேல அன்பும் அக்கறையும் இருக்கிற அண்ணன் EM Venkat அவர்களுக்கும், அன்பு சகோதரர் வேலுமணி அவர்களுக்கும், அன்பு சகோதரர் தசரதன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் வாசுதேவன் அவர்களுக்கும், அன்பு சகோதரி திருமதி ரத்னகுமாரி அவர்களுக்கும், அன்பு சகோதரி திருமதி செல்வி அவர்களுக்கும், அன்பு சகோதரர் பிரசன்னகுமார் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் பால்ராஜ் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் கன்னியப்பன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் மாரியப்பன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் கோடம்பாக்கம் பாலா அவர்களுக்கும், நந்தகுமார் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் பத்மநாபன் அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் மணிமாறன் அவர்களுக்கு என் வணக்கங்கள். நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற அன்பு சகோதரர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் பாண்டி பஜார் ராஜா அவர்களுக்கும், அன்பு சகோதரர் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், 5 பக்கத்துல பேர் அடிச்சிருக்காங்க. இந்த புக்ல இருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். காஞ்சியிலே பிறந்தவர், கடமையிலே சிறந்தவர், நமது கழக கொடியிலே பறந்தவர், கண்ணியமா வாழ்ந்தவர், புரட்சி தலைவரை புகழ்ந்தவர், ஹிந்தியை எதிர்த்தவர், ஜமீன்தார்களை ஒழித்தவர், ஜனநாயகத்தை விதைத்தவர், இனமானத்தை வளர்த்தவர், பெரியார் வழி நடந்தவர் நமது அண்ணா, அறிஞர் அண்ணா, தமிழ்நாட்டின் பர்னாட் ஷா. அண்ணா பிறந்த நாள் கூட்டத்தில் அண்ணாவை வணங்கி அவரோட ஆசியுடன் என் பேச்சை ஆரம்பிச்சுக்கிறேன். மதுரைக்காரங்க, திருச்சிக்காரங்க, தஞ்சாவூர்காரங்க, திருநெல்வேலிக்காரங்க, கோயம்புத்தூர்காரங்கன்னு அவங்க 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 ஊரை பத்தி பெருமையா பேசுவாங்க. ஆனா மொத்த ஊரோட பெருமையும் அத்தனை ஊர்களோட பெருமையும் சென்னைக்கு மட்டும்தான் சேரும். ஏன்னா இது வந்தவர்களை வாழ வைக்கிற பூமி, போலி வாக்குறுதிகளை கொடுத்தவங்களை ஓட வைக்க போற பூமி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லி மக்களுக்கும் அவங்க நம்பிக்கைக்கும் மரியாதை கொடுத்தவர் அண்ணா. ஆனா ஸ்டாலின் கந்தன் முருகனுக்கு விழான்னா போமாட்டாரு. அதே கமல்ஹாசன் வீட்டுல காது குத்து ஃபங்க்ஷன் நடந்தாலும் முதல் ஆளா போய் நிப்பாரு. ஸ்டாலினுக்கு ஆட்சி நடத்தவும் வராது, அரசியல் பண்ணவும் வராது. அதனாலதான் அவங்க அப்பா தத்தி தத்தி வீல் சேர்ல போகும்போது கூட ஸ்டாலினை நம்பி முதல்வர் ஆக்கல. ஏன்னா கருணாநிதிக்கு நல்லா தெரியும் ஸ்டாலின் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு. இன்னைக்கு ஸ்டாலின் முடியாம முக்கி முக்கி போகும்போது கூட அவரோட பையன் உதயநிதியை முதல்வர் ஆக்க மாட்டேன்றாரு. ஏன்னா ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும் உதயநிதி அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு. ஊடக நண்பர்கள் எல்லாம் போய் ஸ்டாலினை கேட்டிருக்காங்க, உதயநிதி துணை முதல்வர் ஆகணும்ன்ற கோரிக்கை வலுக்குதே, இத பத்தி உங்க கருத்து என்னன்னு. அதுக்கு நம்ம துண்டு சீட்டு முதல்வர் அடுக்கு மொழியில பதில் சொல்லியிருக்காரு, வலுக்குது ஆனா பழுக்கலன்னு. பழுக்கலன்னா ரூம் போட்டு ரூம்ல அடைச்சு புகை போட்டு விட்டுடுங்க, ஒரே நாள்ல பழுத்துடும். யார்கிட்ட வந்து பேசுறாங்க? ஸ்டாலினாவது பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் பழுத்தாரு. அவரோட புள்ள பிஞ்சிலே பழுத்துட்டாருன்றது சினிமாக்காரங்களுக்கும் தெரியும், ஊடக நண்பர்களுக்கும் தெரியும். இல்லைன்னா அப்பா இந்த பக்கம் அமெரிக்கா போன உடனே அவர் ஆசைப்பட்ட கார் ரேஸ் நடத்தி முடிச்சிருப்பாரு. தெரியாம தான் கேக்குறேன். சென்னை கார் ரேசிங் கம்பெனின்ற ஒரு தனியார் நடத்தின ஒரு ரேஸுக்கு எதுக்காக கார்பரேஷன்ல இருந்து காவல்துறை வரைக்கும் மொத்த கவர்மெண்ட்டும் எவ்வளவு தீயா வேலை பார்த்தாங்க? போன வருஷமே இந்த ரேஸ் நடத்த வேண்டியது. மக்கள் எல்லாம் காரி துப்பி அந்த விவகாரம் கோர்ட் வரைக்கும் போனதுக்கு அப்புறம் அந்த ரேஸை நிப்பாட்டிட்டாங்க. அந்த கணக்குல ஒரு 42 கோடி ஏப்பம் போட்டாங்க. இன்னைக்கு அந்த ரேஸ் நாங்க நடத்தல, தனியார் நடத்துறாங்கன்னு பொய் சொல்லி நடத்தி முடிச்சுட்டாங்க. தெரியாம தான் கேக்குறேன், யாரோ ஒருத்தங்க நடத்துற ரேஸுக்கு, யாரோ ஒருத்தன் விக்கிற டிக்கெட், யாரோ ஒருத்தன் லாபம் பார்க்கறதுக்கு மக்களோட வரி பணத்தை தூக்கி கொடுக்கறதுக்கு உதயநிதி யாரு? மக்களோட வரி பணத்தை வச்சுக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல? என்ன நல்லது செய்யறாங்க இந்த திருட்டு திமுக ஆட்சி உங்களுக்கு? இப்போ சமீபத்துல ஒரு நியூஸ் படிச்சேன். நெசப்பாக்கத்துல இருக்கிற ஒரு கார்பரேஷன் ஸ்கூல் எப்ப வேணுமானாலும் இடிஞ்சு விழுற நிலைமையில இருக்கு. 600 ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருந்த ஸ்கூல்ல இன்னைக்கு 100 பேர் கூட இல்ல. பக்கத்து ஸ்கூல்ல கிளாஸ் ரூம் வாடகைக்கு எடுத்து கடன் வாங்கி பாடத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூலை புதுப்பிக்கலாம் இல்லைன்னு திமுக எம்எல்ஏ கிட்ட போய் கேட்டா, இந்த ஸ்கூல் எல்லாம் புதுப்பிக்கிறதுக்கு 1 கோடி ரூபாய் தேவை, அதுக்கெல்லாம் கவர்மெண்ட்ல காசு இல்லைன்னு சொல்றாங்களா?
சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அமைதியாக இருங்கள். அனைவருக்கும் பரிசு பொருள் உண்டு. டோக்கன் வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் அண்ணன் அவர்கள் அனைவருக்கும் கொடுத்து விட்டு தான் செல்வார். ஆகையால் அமைதியான முறையில் வரிசையில் நின்று வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். யாரும் முந்தி அடித்து கொண்டு வர வேண்டாம். அனைவருக்கும் பரிசு பொருள் உண்டு. கடைசி ஒருவர் முதல் அண்ணன் அவர்கள் கொடுத்து விட்டு தான் செல்வார் என்பதை தெரியப்படுத்துகிறேன். அதனால் முந்தி அடித்து சென்று வர வேண்டாம். பொறுமையாக இருங்கள். அனைவருக்கும் உண்டு. தயவு செய்து அனைவரும் பொறுமையாக வர வேண்டும். அவங்க இடத்துல இருங்க, அவங்க இடத்துல இருங்க. கூட்டம் கம்மியான அப்புறம் போலாம். அங்கங்கேயே நில்லுங்க. நீங்க தேவையில்லாம வரக்கூடாது. தேவையில்லாம பின்னாடி பின்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் மூச்சு திணறல் ஆகும். அங்கங்கேயே நில்லுங்க, ரிலாக்ஸா இருக்கலாம். நீங்க தேவையில்லாம பின்னாடி பின்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் சிரமம் ஏற்படும். நீங்க பொறுமையா உட்காந்துட்டு பொறுமையாவே வரலாம். ஒரு அஞ்சு அஞ்சு பேரா வந்தாலே கரெக்டா எல்லாத்தையும் வாங்கிடலாம். சும்மா ஒரு அஞ்சு அஞ்சு பேர் வாங்க. ஸ்பீக்கர் இருக்கு பாருங்க, அந்த சைடா வாங்க. பொறுமையா வந்தா போதும். அந்த சைடு மேடை கிட்ட யாரும் வராதீங்க. மேடை கிட்ட வர்றது வேஸ்ட். இங்க வந்துட்டு நீங்க நிக்கிறது வேஸ்ட். பின்னாடி பக்கம் போயிட்டு பொறுமையா வந்தா போதும். லைட் ஆடுது பாருங்க, லைட் ஆட்டுது பாருங்க. லைட் ஆட்டாதீங்க. வயர்லாம் இருக்கு, பார்த்து. பொறுமையாவே நில்லுங்க. நீங்க கொஞ்ச நேரம் நில்லுங்க. எல்லாருமே கொடுத்து குடுத்துட்டு தான் போவார் அண்ணன். அதனால கொஞ்ச நேரம் நில்லுங்க, ரிலாக்ஸா நில்லுங்க.
கை நீட்டாத.
கை, கை, இங்க பாருங்க. ஓகே, அடுத்து, அடுத்து, அடுத்து. அண்ணா, இங்க பாருங்க. அண்ணா, ஓகே, அடுத்து. அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே, அடுத்து.